அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்குறதுக்கு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வீடியோக்கு போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்குற சாரி எல்லாமே வந்து ஜம்தானி சாரி. இந்த மெட்டீரியல் பேர் ஜம்தானி. இது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி இதுக்கு ஸ்டார்ச் போடணும்லாம் அவசியமே கிடையாது. உங்களுக்கு ஸ்டிஃபாக தான் இருக்கும். இந்த சாரியில் வந்து பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன் இருக்கும். பல்லு இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் பார்க்குற எல்லா சாரியுமே அப்படி தான் இருக்கும். செல்ஃப் பார்டரு, செல்ஃப் பல்லு தான் கொடுத்துருப்பாங்க. மேக்ஸிமம் எல்லா சாரிலையுமே அந்த ஒயிட் கலர் டிசைன் தான் வரும். உங்களுக்கு இந்த த்ரெட் ஒர்க் வந்து ஒயிட் கலரில் தான் இருக்கும். நீங்கள் இந்த சாரீ ஒரு வாட்டி வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போகும். இது வந்து யங்கேஜ் லேடிஸ் வந்து கட்டிக்கிறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போ ஒரு பார்ட்டிக்கு போகணுன்னா கூட இது கட்டிட்டு போனீங்கன்னா கிராண்டாக இருக்கும். ஆனால் இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான். இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் நிறைய கலர் இருக்குது. இந்த வீடியோ பார்த்துட்டு இதில் ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எப்போவுமே பார்சல் வந்ததும் பார்சலை ஓப்பன் பண்ணும்போது ஒரு வீடியோ எடுத்துக்கோங்க. பார்சல் ஓப்பன் பண்ணிவிட்டு சாரீ ஃபுல்லாக செக் பண்ணி வீடியோ எடுத்துக்கோங்க. ஏதாச்சும் டேமேஜ் அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா நம்ம வந்து மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக தான் இந்த வீடியோ எடுக்க சொல்கிறது. வீடியோ ரொம்ப முக்கியம். இது பார்த்தீங்கன்னா டபுள் கலர், க்ரீன் அண்ட் எல்லோவில் வந்திருக்கும். சில சாரீ டபுள் கலரில் இருக்கும், சில சாரீ சிங்கிள் கலர்ல இருக்கும். ஆனால் பல்லு வந்து செல்ஃப் இதுதான், கான்ட்ராஸ்ட் கலர் இருக்காது. இது வித்தவுட் பிளவுஸில் தான் வருது இந்த சாரீ எல்லாமே. இதுக்கு வந்து நீங்கள் ஒயிட் கலரில் இல்லை சில்வர் கலரில் ப்ளவுஸ் போட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும், நல்லா சூட் ஆகும். இது பார்த்தீங்கன்னா டபுள் கலர், கத்திரிப்பு கலரும் ரெட்டும் சேர்ந்தது. இது பார்த்தீங்கன்னா செல்ஃப் தான். இதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப அட்ராக்டிவான ஒரு கலர், கொஞ்சம் டிஃப்ரெண்டான கலராக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரியான நிறைய சாரீ வகை நம்ம சேனல்ல வந்துட்டு இருக்கோம். அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்துட்டீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்க உடனுக்குடனே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த மாதிரியான கலெக்ஷன் நம்ம நிறைய பார்க்கணும் அப்படின்னா நீங்க நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இதோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன். அதுல நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா இதே மாதிரி நிறைய கலெக்ஷன் வரும். அதை நீங்க பார்த்துக்கலாம். ரீசெல்லராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு கம்மி ப்ரைஸ்லேயும் கிடைக்கும். நீங்கள் அதில் ஜாயின் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு அழகான கலராக இருக்கும். கண்டிப்பாக இந்த சாரீ உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
ஒவ்வொரு கலரும் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். இது பீச் கலர், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இதை கரெக்டாக வேர் பண்ணி இதுக்கான கரெக்டான ஒரு ஆர்னமெண்ட் போட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது டபுள் கலர். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.